ஜெர்மனியில் உணவகங்களில் உணவுகளின் விலைகளில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு காரணமாக மக்கள் நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். முன்பு போல வெளியே சென்று சாப்பிட பலராலும் முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உணவு, வாடகை, எரிசக்தி மற்றும் தொழிலாளர்களின் சம்பளம் போன்றவற்றுக்கான செலவுகள் அதிகரித்துள்ளமை இதற்கான காரணமாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விரைவில் உணவக உணவுகளுக்கான வட் 19% 7% குறையும் என ஒரு உணவக உரிமையாளர் தெரிவிக்கின்றார். இது சில உணவகங்களின் உணவு விலைகளை குறைக்க உதவும். ஆனால் எல்லா உணவகங்களிலும் இது நடைமுறை சாத்தியமில்லை. ஏனெனில் கடந்த காலங்களில் உணவக உரிமையாளர்கள் பாரியளவில் நட்டமடைந்துள்ளனர். அவர்கள் இப்போது மட்டத்திலிருந்து மீண்டு வரும் நிலையிலேயே உள்ளனர். அத்துடன் 2019 முதல் சராசரி ஊதியம் 40% அதிகரித்துள்ளதால் தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்க வேண்டியுள்ளது. வாடிக்கையாளர்கள் சிறப்பான அனுபவத்தை பெற உணவகங்கள் நல்ல தொழிலாளர்களுக்கு நல்ல ஊதியத்தை வழங்க வேண்டும். பணக்காரர்களுக்கு விலை உயர்ந்த உணவக உணவுகளுக்கு பணம் செலுத்துவதில் சிக்கல் இருக்காது. ஆனால் நடுத்தர வர்க்க மக்களுக்கு இது மிகவும் கடினமாக இருக்கும். அவர்கள் இனி அடிக்கடி வெளியே சாப்பிடுவது கேள்விக்குறியே. ஆனால் ஹாம்பர்கில் உள்ள பல சிறிய உணவகங்கள் ஏற்கனவே மூடப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் நிறைய உணவகங்கள் மூடப்படும் அபாயத்தில் உள்ளன. இதனால் ஜெர்மனியில் தற்போது உணவக வணிகம் கேள்விக்குறியாக மாறியுள்ளது.